அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மூல நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூல நட்சத்திரம் யார்? மூல நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்தால் தனுசு ராசியில் தான் பிறப்பாங்க. ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க பாசமாக இருப்பாங்க. தாய் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, பிள்ளைங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அப்படின்னா பாருங்கள், மூல நட்சத்திரக்காராட்ட ஒரு குடும்பம் நடத்துறதுக்கு யாராலையும் முடியாது. பெண்களுடைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம்னா ஏதோ மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பெண்கள் வந்து அவங்களாட்ட குடும்பம் நடத்த யாராலையும் முடியாது. ஏன் அப்படின்னா மூல நட்சத்திரம் வந்து திருவாதிரை வந்து ஆண் நாய், மூல நட்சத்திரம் வந்து பெண் நாய். இந்த பெண் நாய் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அது கன்சீவ் ஆகி குட்டி போடும். இந்த குட்டி போட்டோடனே யாராவது ஆள் போனாங்கன்னா இந்த குட்டி யாரோ தூக்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு கடிக்க வரும். இது கடிக்க வரும்போது என்னாகுன்னா, என்னையவே கடிக்க வரையான்னு சொல்லி அந்த இடத்துல குழந்தைன்னு பார்க்காம குட்டின்னு பார்க்காம நாயின்னு பார்க்காம அடிப்பாங்க. அது என்ன பண்ணுன்னா, என்னை அடிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு விட்டு போட்டு ஓடாது. இந்த குழந்தைகளை எல்லாம் வாயில் கவிட்டு போய், இந்த நாய்க்குட்டியை வாயில் கவிட்டு போய், இந்த இடத்துல தான் நீ படுத்தூங்கக்கூடாதுன்னு சொன்னேன், அது இன்னொரு இடத்துல போய் அது பறித்து ஒரு இடத்துக்கு ரெண்டு இடம் மாற்றி அந்த அந்த நாய் குட்டிகளுக்கெல்லாம் பால் கொடுத்து அதை வளர்த்தி வாழும் பண்ணி அதே ஊருக்குள்ளே அது வாழும். அப்படின்னா பாருங்கள், அதை அடிக்க வர்றாங்கன்னு அதை விட்டுட்டு போகலை, தன் பிள்ளைகளுக்காகவே அது வாழுது. அப்போது அந்த குடும்பத்தை காப்பாற்றணுங்கிறது மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரக்கார் வந்து எப்போவுமே குடும்பத்தை காப்பாற்றுவாங்க. அப்போது அந்த பெண் நாயாக இருக்கிறனால தன்னுடைய பிள்ளைகளை வளர்த்தணுங்கிறது அவங்களோட லட்சியமாக இருக்கும் பாருங்கள். அப்போ அந்த அந்த அஞ்சறிவு உள்ள நாய்க்குட்டிக்கும் கூட தன் பிள்ளையை விட்டுட்டு போகக்கூடாதுங்கிற எண்ணம் அதுக்கு வரல பாருங்கள். நம்ம விட்டுட்டு போயிட்டு அது யார் காப்பாற்றுவாங்கிற எண்ணம் அதுக்கு இருக்கா இல்லையா? அப்போ ஏன் மூல நட்சத்திரம் அது இன்னும் சொல்ல போனால் ஆஞ்சநேயர் தான். மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர்னா குரங்கு. இந்த குரங்குமே பாருங்கள், குட்டியை வந்து தாயை வந்து கவி நம்ம கரெக்டாக அது அப்படியே தாவிக்கும், இடுப்பை பிடிச்சி அப்படியே பிடிச்சி போக்கும். எந்தெந்த மரம் சாடுனாலும் இந்த குட்டி வந்து அந்த குழந்தை வந்து தாய் அம்மாவை விடாது. அப்போ அந்த தாயும் பிள்ளைக்கு இருக்கிற பாசம் மூல நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு அம்மாவுக்கு பிள்ளைக்கு அப்படி ஒரு பாசம் பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கு சரியான ஆச்சரியம். இது எல்லாம் ஜோதிடத்தில் கொண்டுட்டு போய் அழகாக கனெக்ட் பண்ணி இந்த உலக மக்களுக்காக எப்படியெல்லாம் இந்த விஞ்ஞானத்தை பொருத்தி இந்த ஜோதிடம் ஒரு சுவையானதுன்னு சொல்லி எப்படி அழகாக ஒரு இயற்கை சீற்றத்தோட சயின்டிஃபிக்காக வச்சுருக்காங்க பாருங்கள்.
எல்லாமே ஆராய்ச்சி தான். நீங்கள் பாருங்கள், ஒரு குரங்கு சாப்பிட்ருக்கும், குட்டி இறக்கி விடும். அந்த குரங்கு சாப்பிடும்போது அந்த பழத்து மேலே ஒரு கண், அந்த குட்டி மேலே ஒரு கண் வச்சுருக்கும். தன் பிள்ளை யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்களோங்கிற அந்த எண்ணத்துலேயே அது வாழ்ந்துட்டுருக்கும். அப்படின்னா எப்படி புள்ள மேலே பாசமாக இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இதான் மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் ஏதாவது பாருங்கள், அவங்க கையில் ஏதாவது ஒரு பொருள் கையில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. கையிலையாவது ஒரு பை வச்சுருப்பாங்க அவங்க. மூல நட்சத்திரக்காருக்கு எப்பவுமே ஒரு பையில் இருக்குது. அது மாதிரி தான் தனியாக இருக்கவே இருக்காது, எதையாவது ஒன்று ஆராய்ச்சி பண்ணும். அதிக நட்பு, அதிக வம்பு. ஏன்? பார்க்குறக்கு பாம்போல் இருக்குது, ஒரு பழத்தை கொடுக்கலான்னு நினைப்போம், பழத்தை அன்பாக வாங்கி, ஆனால் அது குட்டி தூக்கு வர்றாங்கன்னு அருன்ட்டு வரும். அப்போ அதிக நட்பு, அதிக வம்பு மூலம். அப்போ அவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும்? நமக்கு எப்படி தேவையோ அப்படி நடந்துக்கணும். நேர்மையாக இருப்பாங்க. ராமருக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணினது மூலம்தான். பாருங்கள், ராமர் ஒரு நேரம் மனம் சரிஞ்சு நிற்கும்போது அப்படியே வந்து என்ன இப்படி ஒரு மகான், இவ்வளவு ஒரு நேர்மையான ஒரு பக்தர், நேர்மையான ஒரு தெய்வத்துக்கு இவ்வளவு சோதனையான்னு ராமரை பார்த்து நினச்சி ஆஞ்சநேயர் தலை வணங்கினாராம். அப்படின்னா பாருங்கள், அவ்வளவு உண்மையாக நேர்மையாக வாழ்ந்தவர்கிட்ட தான் மூல நட்சத்திரக்காரர் இருந்திருக்கார். பாருங்கள், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? மூல நட்சத்திரம் வந்து பஞ்சாயத்து எதாவது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்க போய் நின்னாங்கன்னா பஞ்சாயத்து எல்லாமே சரியாயிரும். அப்படின்னா பாருங்கள், ஒரு குடும்பம் ஒரு பிரிஞ்ச குடும்பத்தை சேர்த்தி வைக்கணும்னா அந்த பஞ்சாயத்துக்குள்ள மூல நட்சத்திரக்காரர் ஒருத்தரை கொண்டு வந்து அந்த கூடத்தில் உட்கார வச்சுருங்க, அந்த குடும்பம் சேர்ந்து வாழும். ஏன் அப்படி? ராமரும் சீதாதேவியும் பிரிஞ்சிருக்கும் போது அந்த சீதாதேவி வட்ட போய் ராமர் வந்து ஆகாயத்தில் பறந்து அந்த சீதாதேவி வந்து நம்மளுடைய ராவணருடைய வனத்தில் தான் தங்கியிருக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சி வந்து ராமருக்கு தூது சொல்லி ராமர்கிட்டிருந்து மோதிரத்தை வாங்கி சீதாதேவி கிட்ட சமர்ப்பணம் பண்ணி கூடி சீக்கிரமே உங்களை வந்து ராமர் வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுவார்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறதுக்கு ரெண்டு பக்கமே சப்போர்ட் பண்ண நட்சத்திரம் தான் மூலம் ஆஞ்சநேயர். அதுக்கப்புறம் கடைசி காலத்து வரைக்கும் இலங்கையில் போர் நடந்து அந்த போரில் எல்லாம் ஜெயிச்சு அதுக்கப்புறம் அந்த வனத்தவே அழித்து சீதாதேவியை மீட்டெடுத்துட்டு வந்து ராமருக்கும் சீதாதேவிக்கும் பட்டாபிஷேகம் நடக்கும்போது ராமருடைய பாதத்திலே என் காலத்தை கழிச்சுக்கிறேன்னு மூல நட்சத்திரம் பிறந்த ஆஞ்சநேயர் ராமருக்கு பக்கபலமாக இருந்தார். அதே மாதிரி தான் ஒரு பெரிய ஒரு தலைவராக இருக்கலாம், ஒரு பெரிய ஒரு அதிகாரியாக இருக்கலாம், மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இந்த கார் ஓட்டுறதுக்கு நல்ல ஒரு மனிதர்கள் வேணும் அப்படின்னா முதல் மூல நட்சத்திரக்கார கூட பக்கத்தில் வச்சுக்கோங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளித்து உங்களை வீடு கொண்டு வந்து சேர்த்திருவாங்கல்ல. அப்போ இதுலேயும் கூட ஒரு வாகனம் ஓட்டிகிட்டு போகும்போதும் கூட நமக்கு பாதுகாப்புக்கு நமக்கு ராமருக்கு ஒரு ஆஞ்சநேயர் இருந்திருக்கார். அதுபோல் நம்மளுக்கு ஒரு ஆஞ்சநேயர் நட்சத்திரம் இருந்தால் நம்மளுக்கும் பாதுகாப்பு கிடைக்கும். அப்படின்னா பாருங்கள், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நிமிர்ந்து நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் மூலம். அதனால தான் ஆதி மூலம்னு பேர் வச்சாங்க.
அந்த காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு ஆதி மூலம். இந்த மூல நட்சத்திரக்காரும் நீங்கள் தண்ணியில் வந்து ஒரு பூக்களை போட்டு குளிக்கணும். அது என்ன பூன்னு தெரியணுமல்ல? செண்பகப்பூ. அந்த செண்பகப்பூ கேள்விப்பட்டிருப்பீங்க. லைட்டாக மஞ்சள் ப்ளஸ் ஆரஞ்சு. அந்த செண்பகப்பூ வந்து காஞ்சதுக்கப்புறம் மனம் அதிகமாக வரும்பாங்க. அதுபோல் தான் அந்த செண்பகப்பூவை கொஞ்சம் தண்ணியில் உதுத்து போட்டு கொஞ்சம் பன்னீர், திருநூறு, சந்தனம், அத்தர், ஜவ்வாதெல்லாம் போட்டு எல்லாம் இரவு நேரத்தில் ஊற வச்சு அந்த எசன்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு கலசத்தில் போட்டு வச்சு எப்பவும் போல் காலையில் நீங்கள் போய் குளிக்கும்போது திருப்தியாக குளிச்சுட்டு இந்த தீர்த்தம் எடுத்து தலைவலியாக ஊற்றிங்க. செண்பக தீர்த்தம் ஊற்றிக்கிங்க. காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். பூமாதேவியை காலையில் தொட்டு கும்பிடுங்க. இரவில் சந்திர நமஸ்காரம் பண்ணுங்கள் நிலாவை பார்த்து. எல்லாம் முடிச்சுட்டு நிம்மதியாக தூங்க. அன்றைய பொழுது நன்றாக போகும். அப்படின்னா பாரு, இந்த மூல நட்சத்திரம் வந்து ஆண் மூலம் அரசாளும். ஏன் ஆண் மூலம் அரசாளும் சொல்லுங்கள்? ஆண் மூலம் அரசாளுன்னு ஏன் சொல்லி வச்சாங்க? இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? ஆண் மூலம் அரசாளும்னா ஆணி மூலம் அரசாளுமா அப்படின்னா பாருங்கள், ஆணி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்தால் அந்த ஆணி மூலம் அரசால பிறந்துதான். ஏன் அப்படி? அப்போ மேசம் வந்து சித்திரை மாதம், ரிஷபம் வந்து வைகாசி மாதம், ஆணி வந்து மிதுன மாதம். ரிஷப மாதம், இது மிதுன மாதம். அப்போது மிதுனத்தில் ஆணி மாதத்தில் மூல நட்சத்திரம் ஒன்று வரும். அன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அந்த மிதுனத்தில் இருந்து நேர் ஏழாம் பார்வை அந்த தனுசு வீட்டுக்கு வரும். இந்த தனுசு ராசி யாருன்னா அங்கே தான் மூல நட்சத்திரத்தினுடைய பார்வை பிறக்குது. அந்த மூல நட்சத்திரம் அரசராக இருந்த ராமர் வந்து ராமர்கிட்டையே வந்து அரசாண்டு அவருக்கும் ஒரு பதவியை கொடுத்ததுனால தான் ஆணி மூலம் அரசாளும்னு பேர் வச்சாங்க. அது காலப்போக்கில் ஆண் மூலம் அரசாளுன்னு வச்சுட்டாங்க. ஆணி மாதத்தில் யார் பிறந்தாலும், பெண்ணாக பிறந்தாலும் ஆணாக பிறந்தாலும் ஆணி மூலம் அரசாளும். இதுக்கு மேலே பொதுவாக எல்லா வீட்டுகளையும் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் பிறக்கும், அது அதுக்கு உண்டான பொறுப்புகள் கொடுப்பாங்க கடவுள். ஆனால் அது ஒரு நாளாவது ஒரு நாள் ஆணி மூலம் அரசாண்டே தீருமா. அதனால தான் ராமர் அரச சபையில் ஆஞ்சநேயருக்கு முழு உரிமையை கொடுத்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது? அப்போ இப்படியெல்லாம் ஜோதிடத்துக்குள்ளே இருந்து ஒரு சுவையான விஷயத்தை எடுத்து உலகத்துக்கு சமர்ப்பணம் செய்து இந்த தலைமுறையில் வச்சுட்டு போனால் அடுத்த தலைமுறை இப்படியெல்லாம் இருக்குதுன்னு அதன்படி அவங்க நடந்து வாழ்ந்து அவங்க காலத்தை கழிப்பாங்க. அதுக்குத்தான் அந்த மூல நட்சத்திரத்தை என்றைக்குமே ஆஞ்சநேயரை கும்பிடணும். கும்பிட்டாலே எந்த ஒரு எதிரியாக இருந்தாலும் வெற்றி நிச்சயம். போருக்கு போகும்போதும் கூட ஆஞ்சநேயர் வந்து அவர் சாமி கும்பிட்டு தான் போயிருக்கார். நாம் போய் வெற்றியாகி வரணும்னு சொல்லி.
யாரை சாமி கும்பிட்டுருக்கிறார்? ராமரத்தை சாமி கும்பிட்டுருக்கிறார். எல்லாம் இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் நிறைய எழுதியிருக்கேன். இது A4 size, 1736 பரிகாரம், பெரிய புத்தகம். இந்த புத்தகம் வந்து வீடு வீடாக கொண்டு போய் ஒவ்வொன்றா சேர்த்தியாச்சு. இனி அடுத்து பாகம் 2 வருது. இது கீழே போயிட்டு இருக்கிற நம்பர் கால் பண்ணிங்கன்னா இந்த புத்தகம் 2 நாளில் உங்களுக்கு கிடச்சிரும். இது இல்லாமல் இந்த ஜோதிடம் சென்னையில் வடபழனி முருகன் கோயில் வாசலே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.